இந்திய தேசம் அந்த ஜனங்களை எல்லாரையும் எல்லாரையும் அந்த கடவுள் பயத்திலிருந்து முற்றிலுமாக இந்த கொரோனா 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 அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி பயமுறுத்தி கடவுள் என்கிற அந்த இதையை மறக்க செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு இடத்துலயும் ஆராதனை கூடங்கள்ல ஆராதனை இல்லை, ஆராதனை ஸ்தலத்துல தொழுகை ஸ்தலங்கள்ல இல்லை. ஜனங்களை தேவனை விட்டு கடவுளை விட்டு முற்றிலும் டைவர்ட் பண்ணியாச்சு. அதைத்தான் இன்றைக்கு இந்திய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர், உண்மையான ஆண்டவர், சத்திய தேவன் அதை பார்த்து கொண்டு இருக்க சும்மா இருக்க மாட்டார். ஆகவே நீங்க நினைக்கிற காரியத்தை அவர் நடத்த விட மாட்டார். எப்படி நான் சொன்னேன்னா, எனக்கு எனக்கு என்ன அவர் நியமித்திருக்கிறாரோ அதை தான் செய்ய முடியும், அது இல்லாட்டா ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொன்னது போல உங்களுக்கும் சொல்லுகிறேன். இந்திய தேசத்தின் இந்திய தேசத்தின் ஆளுகை செய்கிறவர்களா இருந்தாலும் சரி, அதிகாரிகளா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, உங்களை குறித்தும் தேவன் என்ன திட்டம் வச்சிருக்கிறாரோ அதை அவர் நிறைவேற்றியே முடிப்பார், நிறைவேற்றியே முடிப்பார். நீங்க நினைக்க மாதிரிலாம் நடக்காது. ஏனென்றால் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆகவே இந்த காரியத்திலிருந்து ஒரு விடுதலையை பெற வேண்டும் என்றால், இந்த கொள்ளை நோயிலிருந்து ஒரு விடுதலையை பெற வேண்டும் என்றால், இந்த கொள்ளை நோயிலிருந்து தான், பொருளாதார அந்த விஷயத்துல இருந்து எல்லாம் நான் சொல்ல வரல, அதெல்லாம் அவர் பூட்டி அவர் சாவியை எடுத்துட்டாரு, இனிமே நீங்க திறக்க முடியாது. அதற்கான காரியங்களெல்லாம் அங்கங்க பார்க்கும்போது தெரிகிறது, எனக்கு தெரிகிறது. பரிசுத்த ஆவியானவர் நான் சொன்னோம்ல, பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்பப்ப அதற்குரிய காரியங்கள்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது, அது மாற்றமில்லை. ஆனால் இந்த இந்த கொடிய கொள்ளை நோயை கொடிய கொள்ளை நோயை தேசத்திலிருந்து விலக்கணும், நீக்கணும் அப்படின்னு சொன்னா செய்ய வேண்டிய காரியம் என்ன என்பதையும் நான் அதே தாவீது ராஜாவை வைத்து தான் சொல்லுகிறேன். சாமுவேல் ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலாம் அதிகாரம் பத்தாவது பதினேழாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது அங்கே அது எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி செய்ததினால் நான் பாவம் செய்தேன் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே அவர் தன்னுடைய பாவத்தை அறிக்கையிடுகிறார். தன்னுடைய குற்றத்தை உணர்ந்து, தன்னுடைய பாவத்தை உணர்ந்து அறிக்கையிடுகிறார். அப்படி அறிக்கையிடும் பொழுது காத் தீர்க்கதரிசி வந்து சொல்லுகிறார். வசனம் ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலு பதினேழு, ஜனத்தை உபாதிக்கிற தூதனை தாவீது கண்டபோது அவன் கர்த்தரை நோக்கி, இதோ நான் தான் பாவம் செய்தேன், நான் தான் அக்கிரமம் பண்ணினேன், இந்த ஆடுகள் என்ன செய்தது? உம்முடைய கை எனக்கும் என் தகப்பன் வீட்டாருக்கும் என் தகப்பன் வீட்டுக்கும் விரோதமாயிருப்பதாக என்று விண்ணப்பம் பண்ணினான். தாவீது சொல்றான், நான் தான் பாவம் செஞ்சேன், ஜனங்கள் செய்யல, ஜனங்கள் வந்து அதை எடுக்க சொல்லல, ஜனங்கள் வந்து வேண்டான்னு தான் சொன்னாங்க.
அதனால உம்முடைய கை எந்த தண்டனை கொடுத்தாலும் எனக்கும் என் தகப்பன் வீட்டுக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஜனங்களுக்கு வரக்கூடிய தண்டனையை, கொள்ளை நோயை அவன் தன்மேல நான் ஏற்றுக்கொள்கிறேன், அதற்கு நான் தான் காரணம் என்று சொல்லி அவ்வளவு அவ்வளவு ஆண்டவருக்கு பயந்து தன்னை தாழ்த்தி அவரிடத்துல மன்றாடுகிறான் மன்றாடுகிறான். அப்படி மன்றாடும் பொழுது ஆண்டவர் அவர்கிட்ட பேசல. நல்லா கவனிங்க, பரிசுத்த வேதாகமத்துல இயேசு கிறிஸ்துவை பத்தி எல்லாரும் ரொம்ப அற்பமா சீப்பாலாம் பேசிட்டு இருக்கீங்க. நீங்க நினைக்க மாதிரி அவர் சீப்பானவர் கிடையாது, எவங்கிட்டையும் வந்து பேசுறவர் கிடையாது. தாவீது ராஜா தெய்வ பக்தி உள்ளவர் தான். பரலோகத்தின் தேவன் அப்படிப்பட்டவர் கிடையாது, அப்படிப்பட்டவர் கிடையாது. அவரு யாரை கொண்டு என்ன செய்யணும்னு நினைச்சிருக்கிறாரோ அவங்கள கொண்டுதான் செய்வார். அவங்க செய்ய வேண்டிய வேலையில அவர் குறுக்க வரமாட்டார். ஊழியக்காரன் செய்ய வேண்டிய வேலையை ஊழியக்காரன் தான் செய்ய வைப்பார். ஆண்டவர் வரமாட்டார், வரமாட்டார். ஒருவேளை நீங்க நினைக்கலாம் இந்த காரியத்தை சொல்றதுக்கு அவர் வந்தானே, இயேசு வந்தானே அப்படின்னு, அவர் வரமாட்டார். நான் தான் சொல்லணும். என்னதான் சொல்லதுக்கு ஏற்படுத்தி இருக்கிறார், என்னதான் சொல்ல வைப்பார். நீ கேட்டா கேளு, கேட்காட்டா போ, இதெல்லாம் சொல்ல அவர் வரமாட்டார். ஏன்னா எழுதி கொடுத்துருக்கேன் எல்லாம் அப்படிங்கிறார். நீங்க நினைக்க மாதிரி இயேசு கிறிஸ்து அப்படி சீப்பானவர் கிடையாது. வரமாட்டார் வரமாட்டார் நினைச்சிட்டு இருக்கீங்க. அவர் வருவாரு, அவர் வருவாரு. என்ன கொண்டு என்னெல்லாம் செய்து முடிக்கணுமோ அதெல்லாம் முடிச்ச பிறகு தான் வருவார். அன்றைய தினம் காத் என்பவன், காத் என்ப தீ தீர்க்கதரிசி, தேவனிடத்திலிருந்து வார்த்தையை பற்றி ஜனங்களிடத்துல பேசுகிறவன் தீர்க்கதரிசி. அவன் வந்து தாவீதினிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் போய் எபூசியனாகிய அர்வனாவின் களத்திலே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை உண்டாக்கும் என்றான். நல்லா கவனிங்க, காத்துடைய வார்த்தையின்படியே தாவீது கர்த்தர் கற்பித்த பிரகாரமாய் போனான். காத் தீர்க்கதரிசி கிட்ட ஆண்டவர் சொன்னார், அவனை போய் அந்த அர்வனாவின் களத்தை விலைக்கு வாங்கி அர்வனாவின் களத்துல எனக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி அங்கே என்னை தொழுது கொள்ள சொல்ல அப்படின்னாரு. உடனே தீர்க்கதரிசி தான் அதை சொன்னான். அவன் சொன்னதை கேட்டு உடனே போனான். நீ என்ன சொல்றது, ஏன்ட்ட பேச மாட்டாருன்னு அவன் கேட்கல. நல்லா கவனிக்கணும். ராஜாக்குள்ள இடம் வேற, ஸ்தானம் வேற, ஆசாரியனுக்குள்ள ஸ்தானம் வேற, ஊழியக்காரனுக்குள்ள ஸ்தானம் வேற. ஊழியக்காரன் ஸ்தானத்தை ராஜா எடுக்க முடியாது, ஒரு நாள் எடுக்க முடியாது. ஆனா ராஜாக்குள்ள ஸ்தானத்தை ஆண்டவர் எந்த ஊழியக்காரனு கொடுக்கணும்னு நினைச்சிருக்காரோ அவரு கொடுப்பாரு, அவரு கொடுப்பாரு. ஆனா எந்த காலத்துல ராஜா ஆசாரியன் ஸ்தானத்துக்கு வரவே முடியாது. பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிற சத்தியம். இதெல்லாம் அறியாம இன்னைக்கு கிறிஸ்தவங்க ஊழியக்காரங்கெல்லாம் தப்பு தப்பா பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, தப்பு தப்பா பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆகவே அந்த பிரகாரமாக அவன் புறப்பட்டு போனான். அவன் புறப்பட்டு போய் அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டுவதற்கு அந்த அர்வனா என்று சொல்லுகிற மனிதனிடத்துல போய் அந்த களத்தை கேட்கிறான். அந்த களத்தை கேட்கிறார் தாவீது ராஜா கேட்கிறார், இந்த களம் கர்த்தருக்கு பலிபீடம் கட்டுவதற்கு எனக்கு வேண்டும் என்று சொல்லி. அவன் சொல்றான், ராஜா வந்து கேட்கும்போது என்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே இல்லை ராஜாவே, நீங்க இதை எடுத்துக்கொள்ளுங்க, என்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது நான் ஏற்கனவே ஒரு பதிவுல, முன்னால உள்ள ஒரு பதிவுல பேசி இருக்கிறேன் நினைக்கிறேன். தாவீது சொல்றான், இல்லை கர்த்தருக்கு இலவசமெல்லாம் நான் வாங்க மாட்டேன், பெரும் விலை கொடுத்து வாங்குவேன், அதாவது மார்க்கெட் ரேட்டை விட அதிகமான ரேட்டு கொடுத்து வாங்குவேன் அப்படின்னு சொல்லி வாங்கினான். வாங்கி பலிபீடத்தை கட்டி தொழுது கொண்டான். வாதை நிறுத்தப்பட்டது. பலிபீடம் பழைய கால பழைய ஏற்பாட்டில் பலிபீடம், புதிய ஏற்பாட்டிலே ஆலயம், புதிய ஏற்பாட்டிலே ஆலயம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், இந்திய தேசத்திலே அனுப்பப்பட்டிருக்கிற வாதை நீங்க வேண்டும் என்றால் நீங்க வேண்டும் என்றால் தாவீது செய்தது போல தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்து அறிக்கை செய்து அந்த காரியத்தை அவன் எப்படி ஆண்டவருக்கு பலிபீடத்தை கட்டி தொழுது தொழுது கொண்டானோ அதே மாதிரி செய்தா மட்டுமே இந்த வாதை நிறுத்தப்படும். வேற என்ன நீங்க செஞ்சாலும் நிறுத்தப்படாது. இதை எத்தனை மாசம் வருஷ கணக்கா நீங்க இதை இந்த நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை நீட்டிக்கிட்டே போனாலும் அதுக்குள்ள தேசத்துல ஜனங்கள் பட்டினியால் கொத்து கொத்தாக செத்து மடிவார்கள், செத்து மடிவார்கள். இதுதான் தேசத்திலே சம்பவிக்கும். இதை நிறுத்த வேண்டும் என்றால் யார் இதை ஏற்படுத்தி ஏற்படுத்தினார்களோ, இதை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டார்களோ அவர்கள் தாவீது செய்தது போல செய்ய வேண்டும். எத்தனை ஆலயங்கள் இடித்திருக்கிறீர்கள்? எத்தனை ஆலயங்கள் இடித்து நீங்க பெருமையா பேசிட்டு இருக்கீங்க. மோடி வந்தா இடிச்சு தள்ளிடுவாரு, இடிச்சு தள்ளிடுவாரு. இதையெல்லாம் இதுவரை எந்த ஊழியக்காரனும் பேசாததுனால ஆண்டவர் சும்மா இருந்தாரு. இதுவரை இதை பற்றி எந்த ஊழியக்காரரும் பேசவே இல்லை. பரிசுத்த வேதாகமத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, இப்படி ஒரு சத்தியம் இருக்கிறது என்பது ஒருவருக்கும் தெரியாது. நான் சொல்றேன், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அது தெரியாது, இது தெரியாது. அந்த சட்டத்தை கொண்டு வர நினைத்தவர்களுக்கு அது தெரியாது. ஆலயத்தை இடிச்சிருவாரு, அவர் வந்தா அதை செஞ்சிருவாரு, இதை செஞ்சிருவாரு, அப்படி செய்ய போறோம், இப்படி செய்ய போறோம்னு நீங்க நேர நிறைய பதிவுகள்லாம் போட்டுட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு இது தெரியாது, இது தெரியாது. இது தெரியாததுனாலதான் ஆண்டவர் இவ்வளவு நாள் சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறார். ஆகவே இதை தெரியப்படுத்து. இன்றைக்கு இதை நான் தெரியப்படுத்துகிறேன். இது தெரிந்த பிறகு நீங்க துணிந்து செய்வீர்கள் என்றால் அதுக்கும் அவர் அதை ஸ்டாப் பண்ண தெரியும். அவர் கொண்டு வருவார், எப்படியும் கொண்டு வந்துருவார். இதே மாதிரி செய்வதற்கு கொண்டு வந்துருவார்.
ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்க வச்சு அவருக்கு ஆலயத்தை கட்டி கொடுக்க வைத்து ஆராதனை செய்வதற்கான காரியங்களை எல்லாம் அனுமதி கொடுக்க வைத்து அதை செய்வார். அதுதான் தேசத்துல நடக்கும். அதுதான் தேசத்துல நடக்கும். இந்திய அரசாங்கம் நினைத்திருப்பது போல எனக்கு தெரியாது. அவங்க பிஜேபி கட்சியை சார்ந்தவங்க தான் சொல்றாங்க. அவங்க சொல்றது மாதிரி நடக்காது. அப்படி ஒன்றும் கையால் ஆகாத கடவுள் அல்ல எங்கள் தேவன் இயேசு கிறிஸ்து. ஆகவே கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இது தேவ எச்சரிப்பாய் இயேசு கிறிஸ்துவனுடைய ஸ்தானாபதியாய் நின்று இதை நான் டிக்ளேர் பண்ணுகிறேன், இதை நான் பிரகடனப்படுத்துகிறேன். இதை செஞ்சாதான் வாதை நிறுத்தப்படும். தேசத்துல பணம் எவ்வளவு நாள் இருக்கும்? எங்க அம்மா அவர் பழமொழி சொல்லுவாங்க, வயாம செக்களவு பொண்ணு இருந்தாலும் செதுக்கி தின்னா எத்தனை நாளைக்கு வரும் அப்படின்னு கேட்பாங்க. இன்னொருக்கு சொல்றேன், செக்கு அளவு பொன் இருந்தாலும் தங்கம் இருந்தாலும் அதை கொஞ்சம் கொஞ்சமா செதுக்கி வெட்டி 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 வச்சு தின்னா எத்தனை நாளைக்கு வரும் அப்படின்னு கேட்பறாங்க. செக்குன்னா தெரிஞ்சிருக்கும், பழைய காலத்துல எண்ணெய் எள்ளு கடலை எல்லாம் போட்டு எண்ணெய் புழிஞ்சு எடுக்கக்கூடிய செக்கு நல்லா பெருசா இருக்கும், பெரிய உரல் மாதிரி இருக்கும், ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்கும், பெரிய கல்லுல செஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மனுஷங்கிட்ட தங்கம் இருந்தாலும் அதை செதுக்கி தின்னா, அதாவது கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி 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 அவன் தின்னா அந்த தங்கம் எத்தனை நாளைக்கு வரும் அப்படின்னு கேட்பாங்க. இந்திய தேசத்துல இப்போ இருக்கிற பொருளாதாரம், இப்ப இருக்கிற சூழ்நிலையில நீங்க அதெல்லாம் வச்சு வச்சு சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா எவ்வளவு நாளைக்கு வரும்? அதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சு போகும், செக்கே இல்லாம போயிடும், பொருளாதாரமே இல்லாம போயிடும். அதைத்தான் ஆவியானவர் சொல்லுகிறார். பூட்டிட்டார், அவர் பூட்டி சாவி எடுத்துட்டார் பொருளாதாரத்தை. பொருளாதாரம் என்னமே தேவனுடைய கையில. அந்த செந்தில்குமார் என்ற பிரதர் பேசினாரு, மோடி வந்த பிறகு வெளிநாட்டுல இருந்தெல்லாம் பணத்தை வச்சு வச்சு இங்க கொண்டு வந்து மதம் மாத்துறாங்க, மதம் மாத்துறாங்க. எல்லாருமே அதான் பேசுறீங்க. மதம் மாத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. சத்தியத்தை சொல்ல வேணும். ஜனங்கள் நரகத்துக்கு போகக்கூடாது, பரலோகத்துக்கு வரணும். அதுதான் எங்க நோக்கம், அதுதான் நோக்கம். கிறிஸ்தவர்களுடைய நோக்கம் அதுதான், மதம் மாத்தணும் அப்படிங்கிறது இல்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பணத்துக்காக ரொட்டிக்காக மதம் மாறினவங்க தானே நீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சீப்பாலாம் பேசுறீங்க. கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, எதை நீங்க சொல்றீங்களோ, எங்களை சொல்லி இவ்வளவு நாளும் கேவலமா பேசிட்டு இருக்கீங்களோ, அதே நிலைமை இந்த இந்த குறிப்பிட்ட நாட்கள் முடிந்த பிறகு உங்களுக்கு வருது, உங்களுக்கு வருது. மறுபடியும் நீங்க எங்க கிட்ட வந்து நீங்க நாங்க அப்படி செய்யல, ஆனா நீங்க வரப்போறீங்க எங்களுக்கு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே நிலைமை வருது. இந்திய அரசாங்கம் எங்கள் ஆண்டவரிடத்தை அவர்கிட்ட வந்து கையேந்தி நிற்க போகுது பொருளாதாரத்துக்கு. தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்கிட்ட வந்து உலக நாடுகளெல்லாம் பொருளாதாரத்துக்கு கையேந்தி நிற்க போகிறது அந்த காலம். இதெல்லாம் ஒருவரும் பேச மாட்டாங்க. அந்தி கிறிஸ்து அந்தி கிறிஸ்துன்னு சொல்லி அவனை தான் தூக்கி தூக்கி பெருசு பெருசா பேசுறாங்க ஊழியக்காரங்கெல்லாம். அந்தி கிறிஸ்துலாம் அதுக்கு பிறகுதான் வர முடியும். அந்த காலம் வருகிறது. மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் நான்காம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். இதுதான் இந்திய தேசத்திலே நடக்க போகிறது. இந்திய தேசத்திலே இதுதான் நடக்க போகிறது. பரிசுத்த ஆவியானவர் தெளிவாக சொல்லுகிறார், தெளிவாக சொல்லுகிறார். இன்னொரு காரியத்தை நான் சொல்லுகிறேன். பரிசுத்த ஆவியானவர் சொல்ல சொல்லுகிறார். ஆலயத்தை இடிச்சிட்டோம், அதாவது ஏதோ ஒன்று ரெண்டு பத்தி தான் நீங்க சொல்றீங்க, வெளியே வராம எக்கச்சக்க ஆலயம் இடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் பரிசுத்த ஆவியானவர் பேசி கொண்டிருக்கிறார், எனக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். என்ன நாங்க இடிக்க போறோம் இடிக்க போறோம் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஆண்டவர் விட்டுருக்காரு. இதெல்லாம் உங்களுக்கு இதெல்லாம் ஒருத்தர் சொல்லலை, யாருமே சொல்லவில்லை, அதனால விட்டுருக்காரு. எருமை வந்து விடமாட்டார். பரிசுத்த வேதாகமத்திலே வசனம் இருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார். எவனா இருந்தாலும் சரிதான். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால், ஆலயத்தை கெடுத்தால் அப்படிங்கிறத நான் சொல்றேன் உங்க பாஷையில், ஆலயத்தை இடித்தால் தேவன் அவனை இடிப்பார், இடிப்பார். ஒன்றும் நடக்கலன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இதெல்லாம் அவர் வந்து சொல்லிட்டு தான் செய்வார், சொல்லாம செய்ய மாட்டார். ஏன்னா நீ நாளைக்கு எனக்கு தெரியாது அப்படின்னு நீ சொல்லக்கூடாது. நியாய தீர்ப்பு நாள்ல அவருக்கு முன்னால போய் நிற்கும் போது எனக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு நீ சொல்ல சொல்லக்கூடாது. இதெல்லாம் பிரசங்கிக்கப்படும். ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் சுவிசேஷம் அல்ல, இதுதான் ராஜ்யத்தின் சுவிசேஷம். இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்குமுள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும். அப்பொழுது முடிவு வரும். இத யாருமே தடுக்க முடியாது.